Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வாலிப பிள்ளைகளுக்காக முக்கியமா திருமணம் ஆகாதவங்க இல்ல திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கவங்களுக்காக ஒரு வீடியோ. அதாவது முக்கியமா திருமணத்துக்கு முன்னாடி ஒரு சில பாடம் கற்றுக்கொண்டே ஆகணும். நம்ம ஏற்கனவே நம்ம சேனல்ல மேரேஜ் கோர்ஸ்லாம் நம்ம வந்து போட்டிருக்கோம், அதையும் நீங்க பாருங்க.
நிறைய போட்டிருக்கோம்.
ஒரு பிளேலிஸ்டே இருக்கும், அதை நீங்க ஃப்ரீ டைம்ல பாருங்க.
ம்.
இன்னைக்கும் அவங்களுக்காக ஒரு வீடியோ, அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். திருமணத்துக்கு முன்பாக நிறைய பேர் அதை கத்துக்கோ இதை கத்துக்கோன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுவாங்க.
ம்.
முக்கியமா பெண் பிள்ளைகளா இருந்தா அவங்களுக்கும் ஒரு இதெல்லாம் சொல்லி தருவாங்க, வீட்டுல உள்ள காரியங்கள் நிறைய விஷயம் சொல்லி தருவாங்க. ஆனா வந்து இப்ப வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு 4 விஷயம் வந்து பார்க்க போறோம். அதாவது மேபி உங்களுக்கு வீட்டுல உள்ளவங்க இதை சொல்லி தந்திருக்காட்டியும் பரவாயில்ல, இப்ப இந்த வீடியோ மூலமா நீங்க வந்து கத்துக்கோங்க.
நாங்க வந்து சொல்லித்தரோம்.
ஏன்னா நாங்க ரியல் லைஃப்ல எங்களுடைய லைஃப்லயுமே பார்த்திருக்கோம், அநேகர் லைஃப் ஸ்பாயில் ஆகிற காரணமும் இது மிஸ் ஆகுற ஒரு காரணத்தினால்தான். இது இல்லை அப்படின்னா அநேக பிரச்சனைகள் புது புது அதாவது நம்ம அந்த என்ஜாய் பண்ற ஃபேஸே மாறி எப்படா ஏன்டா நம்ம பண்ணோம் அப்படின்ற லெவலுக்கு வந்து அநேகர் வந்து முக்கியமா இளம் தம்பதியினர் வந்து இந்த காலத்துல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால அந்த இதை நம்ம கண்டிப்பா நம்ம வந்து கத்துக்கணும். திருமணத்துக்கு முன்பாவே கத்துக்கொள்றது நல்லது. ஏன்னா ஒரு விஷயத்த நம்ம பட்டு அடி வாங்கி அதுக்கப்புறம் நம்ம இது பண்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் நம்ம இதை கத்துக்கிட்டா ரொம்ப ஈஸியா இருக்கும்.
முதலாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்களை மன்னிச்சு மறக்க வேண்டும். நமக்கு முன்னாடி இருக்கதான அநேக வந்து எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா திருமணத்துக்கு முன்பாக நமக்கு இருக்கதான எதிரிகள் எத்தனை ஒரு எதிரிகளா இருந்தாலும் சரி, நம்ம அதை அவங்கள வந்து நம்ம மன்னிச்சு மறக்க வந்து நம்ம கத்துக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு நியூ லைஃப், ஒரு நியூவா நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷா என்ட்ரி கொடுக்கணும். நம்ம ஆரம்பத்துல ஒரு ஃப்ரெஷ் என்ட்ரில இருக்கும்போது நம்ம பாரத்துல இங்க வந்து நீங்க மன்னிக்காம இருந்தா எவ்வளவு பாரம் இருக்குமா தெரியுமா? அவ்வளவு ஒரு பாரம் இருக்கும். அந்த பாரத்தோடயே நம்ம ஒரு ஃப்ரெஷ் ஒரு என்ட்ரிக்குள்ள ஒரு நியூ லைஃப்குள்ள போகும்போது அது ரொம்ப கூட கொஞ்சம் வந்து அவங்க சாதாரண ஒரு சின்ன விஷயம் சொன்னா கூட நம்ம கூட கொஞ்சம் பாரமா இருக்கும், ரொம்ப அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும், நமக்கே ரொம்ப டிப்ரெஷன் அந்த லெவலுக்கு நம்ம போயிருவோம். அதனால வந்து தயவு செய்து ஒரு திருமண காரியத்துக்கு முன்பா நம்ம உள்ள போறோம் அப்படின்னாலும் சரி, அது காயத்தமாயிட்டு இருக்கா இல்ல எல்லா வாலிப பிள்ளைங்களும் சரி, நீங்க வந்து கண்டிப்பா வந்து நீங்க உங்களுடைய எதிரின்னு நீங்க மனசுல நீங்க நினைச்சிருக்கதானே எல்லாரையும் நீங்க மன்னிச்சு நீங்க மறந்து உங்க இருதயத்தை ரொம்ப லகுவாக்கிட்டு அந்த ஒரு ஜேர்னிக்குள்ள போகும்போது உண்மையாமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதுக்கடுத்து ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா அந்த பழைய அந்த காயங்கள்லாம் மன்னிச்சிருவோம், மறந்துருவோம். இருந்தாலும் அந்த காயத்தை வந்து அந்த சுமந்துட்டே வருவோம். அந்த மெமரிஸ் எல்லாம் வந்து நமக்கு வந்து அப்படியே டிராவல் பண்ணிட்டே வரும் நம்ம கூடயே. நிறைய இருக்கும். சின்ன வயசுல இருந்து நமக்கு என்னென்ன வந்துச்சோ அது எல்லாமே அப்படியே நம்மளோட சேர்ந்து ஒரு 10 குப்பைய இத வந்து கையில வச்சிருக்க மாதிரி அப்படியே வந்து வந்துட்டே இருக்கும். காயங்கள்னா அங்கங்க இப்ப நம்ம உடம்புல அங்கங்க கீறிங்க ரத்தம் வடிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம ஒரு காயப்பட்ட ஒரு ஆளா இருப்போம். அநேகர் வந்து என்ன நினைச்சுக்குவாங்க அப்படின்னா, ஓகே எனக்கு வந்து இப்ப நான் கல்யாணம் ஆகாதனால எனக்கு வந்து ஆறுதல் படுத்த யாருமே இல்ல, ஒன்ஸ் நான் வந்து கல்யாணம் ஆயிட்டேன் அப்படின்னா என்னுடைய பார்ட்னர் வந்து என்னுடைய காயங்களை கட்டுவாங்க அப்படின்னு சொல்லி வந்து நினைப்போம். ஆனா அந்த உண்மை என்னன்னா காயத்தை கட்டுறது வந்து இயேசு கிறிஸ்து மட்டும்தான்.
கண்டிப்பா.
அந்த வேலையை போய் உங்க பார்ட்னர்ட்ட நீ எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏமாந்து போறதுதான் நிறைய நேரம்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த பிரச்சனை வந்து இது வந்து நிறைய பேருக்கு வந்து நடந்திருக்கு. நான் வந்து ஒரு விஷயத்த நான் வந்து இது பண்ணி என்னுடைய ஹஸ்பண்ட நான் சொன்னேன், ஆனா அவர் வந்து என்னை புரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு. உண்மையாமே அது வந்து உங்க காயம் வந்து அது 10 வருஷ காயம், அது முன்னாடி வந்த ஒரு பழைய காயம். அந்த காயத்தை அவர் புரிஞ்சுக்கல, அவர் வந்து இயேசு கிறிஸ்து கிடையாது. அவர் வந்து
அந்த காயத்துக்கும் அவருக்கும் சொல்ல போனா சம்பந்தமும் கிடையாது.
மேபி புரிஞ்சு கொள்ளலாம், ஒரு ஆறுதலா வார்த்தை சொல்லலாம். ஆனா காயத்தை, இருதய காயத்தை குணமாக்க, அந்த இருதய காயத்தை கட்ட இயேசு கிறிஸ்துவாலதான் முடியும். ஏசப்பா பண்ண வேண்டிய ஒரு வேலையை போய் நீங்க உங்க பார்ட்னர்ட்ட எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா அது வந்து நடக்காது. அவருக்கு கொடுக்க வேண்டிய ஸ்பேஸ் வந்து நம்ம நிச்சயமா அவர் தரதான் செய்வார். ஒரு துணை நமக்கு வரும்போது அது ஆசீர்வாதமா இருக்காங்க, நிச்சயமா இருக்கும். நம்ம அதுக்கு ஒரு வசனம் படிக்கலாம். ஆதியாகமம் 24:67 இருக்கு. அப்போது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். அதுல வந்து ஈசாக்குக்கு வந்து அவங்க அம்மா வந்து அவர் வந்து இழந்திருக்காரு. அப்ப வந்து ரொம்ப அவங்க அம்மா கூடயே அவர் வந்து ஒரே ஒரு பையனா அவங்க அம்மா கூடயே இருந்தனால எம்டியா இருக்கு, ரொம்ப ரொம்ப துக்கம் இருந்திருக்கு, ஒரு லோன்லியா ஃபீல் பண்ணியிருக்காரு, ரொம்ப எம்டியா ஃபீல் பண்ணியிருக்காரு.
துக்க முகம் வந்து அவர்கிட்ட இருந்துட்டே இருந்திருக்கு.
அப்ப வந்து ரெபெக்காள் கிடைக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைஞ்சிருக்காரு. அந்த தாய்க்காக கொண்டிருந்த ஒரு துக்கம், அந்த ஒரு ஒரு பர்சன் நம்ம கூட இருக்கும் போது நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா அந்த ஒரு துக்கம் இருக்கும் பாத்தீங்களா. தாயினுடைய அன்பு வந்து ஒரு பெரிய மேலான அன்பு தான். அப்ப அந்த அன்பை வந்து அவர் இழக்கும் போது மனைவி கிடைச்சதும் அது வந்து அவருக்கு ஒரு ஃபுல்ஃபில்டா அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. ஆனா இதே விஷயம் வந்து எல்லாருக்கும் அந்த பழைய காயங்கள் குணமாகிறது அது எல்லாமே பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது.
அப்ளை ஆகுமானா கண்டிப்பா வந்து சக்சஸ் ஆகாது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்க ஒரு 10 விஷயம் வச்சிருக்கீங்க ஹீல் ஆகாமனா, அந்த பார்ட்னர் வந்து ஏதோ 1 or 2 விஷயம் வந்து உங்களுக்கு வந்து அவங்க ஹீல் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு ஒரு நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கலாம், உங்களுக்கு வந்து அது ஆறுதல் அடைந்திருக்கலாம். ஈசாக்க போல வந்து உங்களுக்கு ஆறுதல் வந்து அடைஞ்சிருக்கலாம். ஆனா பேலன்ஸ் இருக்க இந்த 8 விஷயமும் இந்த காரியமும் உங்களுக்கு கம்ப்ளீட்டா உங்க இதயத்தை வந்து ஆறுதல் அடையணும் தான் போதும்.
அத வந்து நீங்க திருமணத்துக்கு முன்னாடி எங்களை கேட்டீங்கன்னா நீங்க திருமணத்துக்கு முன்னாடியே அதை சரி செய்கிறது நல்லது.
கண்டிப்பா.
ஒரு நான் கல்யாணம் ஆயிட்டா எனக்கு இது சரியாயிரும், எனக்கு இந்த கவலை எல்லாம் போயிடும், எனக்கு இதெல்லாம் போயிடும்னு நீங்க நினைக்க விட இப்ப ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து நம்முடைய மனவாளன் இயேசு கிறிஸ்து தான் ஃபர்ஸ்ட். நம்ம அதை நம்ம நல்லா புரிஞ்சு கொண்டு ஆண்டவரே இயேசப்பா உங்களால மட்டும்தான் என் இருதய காயத்தை குணமாக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இது பண்ணும்போது திருமண வாழ்க்கைக்குள்ள போகும்போது இன்னும் இன்னும் வந்து ஒரு நல்லா இருக்கும்.
அடுத்து மூன்றாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. நம்மளுடைய இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க கிட்ட ஒவ்வொரு விதத்துல நம்ம பேசணும். அது வந்து நீங்க நல்லா தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட அப்படி இப்போ இப்ப நம்ம குடும்பம், இப்ப எங்க அக்கா கிட்ட எல்லாம் அவங்க கிட்ட நான் பேச வேண்டிய விதத்துல பேசணும். இப்ப எங்க அக்கா கிட்ட பேசுற மாதிரி நான் என் கணவர்கிட்டயும் பேச முடியாது, எங்க அப்பா அம்மாட்டையும் பேச முடியாது. சோ இந்த மாதிரிதான். இப்போ நீங்க ஒருவேளை உங்க பார்ட்னரை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்கள்ட்ட எந்த நேரத்துல எந்த விஷயத்த எப்ப சொல்லணும். அவங்க உண்மையாலுமே ஒரு டல்லா ரொம்ப ஒரு சோர்வா இருக்க நேரத்துல போய் நீங்க உட்கார்ந்து லட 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 நம்ம எல்லாத்தையும் சொன்னோம்னா உங்களுக்கு கூட கொஞ்சம் இதா இருக்கும். இல்ல அவங்க லைட்டா ஒரு கொஞ்சம் மனசு சங்கடத்துல ஒரு கோவத்துல இருக்காங்கன்னா அவங்கள விட்டுருங்க, ஃப்ரீயா விட்டுருங்க. சோ உங்க பார்ட்னரை நம்ம தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அவங்களுடைய லாங்குவேஜ் ஒவ்வொருத்தவங்க வித்தியாசமா இருப்பாங்க கண்டிப்பா.
ஒவ்வொருத்தவங்க வித்தியாசமா இருப்பாங்க.
ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சோ உங்க பார்ட்னருடைய அது வந்து கணவனா இருக்கலாம் இல்ல மனைவியா இருக்கலாம், அவங்களுடைய லாங்குவேஜை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது மட்டும்தான் அந்த கம்யூனிகேஷன் வந்து கண்டிப்பா ரொம்ப, நம்ம அந்த கம்யூனிகேஷன் மட்டும் நம்ம பேச்சுவார்த்தை அந்த கம்யூனிகேஷன் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில கொண்டு வந்து விட்டு ஒரு சில நேரம் பிரிவினையே வந்துடும். அதனால உங்களுக்கு இருக்கதான அந்த கம்யூனிகேஷன் வந்து கரெக்டா இருக்கணும். அவங்ககிட்ட எப்படி நம்ம பேசணும், எந்நேரம் அவங்ககிட்ட நம்ம பேசலாம், எந்த மாதிரி நம்ம அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னா வந்து நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்ககிட்ட வந்து ஹேண்டில் பண்றதும் நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
அடுத்து நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா, குடும்பத்துல நம்ம திருமணத்துக்கு முன்னாடியே நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து ரெஸ்பெக்ட். ரெஸ்பெக்ட் வந்து ஒரு கணவன் மனைவிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பைபிள்ல உள்ள நிறைய வசனங்கள் வச்சு நம்ம மேரேஜ் கோர்ஸ்ல பார்த்திருக்கோம், நிறைய வீடியோஸ் பார்த்திருக்கோம். இன்னைக்கு இந்த ஒரு 4 பாயிண்ட்டை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ரெஸ்பெக்ட் ஏன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னா, அது வந்து ஜென்ரலாவே வந்து நம்ம எல்லா மனிதர்களுமே வந்து ஒரு இதை வந்து நம்ம எதிர்பார்ப்போம், அப்படிதானே? நம்ம எதிர்பார்க்கும் போது அது திருமணத்துக்குள்ள போகும்போது நமக்கு வந்து கணவன் மனைவிட்ட வந்து கணவரும் மனைவிட்ட இருந்து எதிர்பார்க்காங்க, மனைவியும் வந்து கணவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது இப்ப உள்ள காலத்துல வந்து எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வெளியே வந்து நான் வந்து எப்படி வேணாலும் இருந்துருக்கேன், ஆனா உள்ளுக்குள்ள நான் ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து அனைவருக்குள்ள பிரச்சனையை வந்து உண்டு. வெளியே நீங்க 4 பேர் மத்தியில மட்டும் நீங்க ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படின்னா அதுவே அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து உருவாக்குது. நம்மள அறியாமலே அவங்களுக்குள்ள வருது. அப்ப நீங்க வந்து வெளியும் டீசெண்டா நடந்துக்கணும், வெளியும் அவங்களுக்கு உங்க பார்ட்னர் 2 பேருக்கும் தான் நான் சொல்றேன், கணவருக்கு மட்டும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னா மனைவிக்கும் நீங்க வந்து எப்படி கொடுக்கணுமோ அந்த விதத்துல ஒரு ஆண்டவரோட வேதத்தின்படி மனைவியை நேசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அந்த ஸ்திரீயை வந்து
அப்ப நேசிக்கிற விதத்துல நீங்க எப்படி அவங்கள நடத்தணுமோ அந்த மாதிரி இருக்கும். பேச்சுல ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், நம்ம அவங்களை கவனிக்கிற விதத்துல ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், 4 பேர் மத்தியில முக்கியமா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் முன்னாடி ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு அங்கெல்லாம் வந்து சிரிச்சுட்டு கடைசியில வீட்டுக்குள்ள வந்து அநேக ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்க. ரெஸ்பெக்ட் கொடுக்காம வீட்டுக்குள்ள வந்து சண்டையா இருக்கும். நான் என்னைய பொறுத்த அளவுக்கு என்னன்னா, வெளியே என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களோ அதைவே வீட்டுக்குள்ளேயும் கொடுக்க பழகிட்டோம்னா இந்த திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்மூத்தா போகும். ஒரு சில பெண்கள்லாம் வெளியே வந்து பேசவே மாட்டாங்க, கணவர்கிட்ட வந்து ரொம்ப அமைதியா இருக்க மாதிரி காமிச்சிட்டு வீட்டுக்குள்ள வந்தது பயங்கரமா வந்து சண்டை போட்டு கத்திட்டு இருப்பாங்க. அப்ப கணவருக்கு வந்து அவருடைய மைண்ட் வந்து எப்படி ஆகும்னா, இவ வந்து வெளியதான் நடிப்பா, ஆனா வீட்டுக்குள்ள வந்து ஒரு ரெஸ்பெக்ட் தர மாட்டா அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம மேல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எரிச்சல் வந்து வந்துரும். அப்ப வந்து அவங்கள நம்ம இதுதான் வந்து அநேக கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அதனால எப்படி பப்ளிக்கா நீங்க ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களோ அதே உங்க பிரைவேட் ஸ்பேஸ்லயுமே ரெஸ்பெக்ட் கொடுக்க பழகிக்கோங்க. ரெஸ்பெக்ட் கொடுக்க பழகிட்டீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையில நிறைய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணலாம். நாங்க நீங்க சொன்ன அந்த 4 பாயிண்ட்டுமே கேட்க வேணா ஒரு சிம்பிளா இருக்கலாம், இதெல்லாம் நம்ம கத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பாடமா அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஆனா வந்து இந்த 4மே வந்து திருமணத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த 4 இல்லாததுனால திருமணம் முடிஞ்சவங்க அநேக பேர் வந்து இருக்காங்க. திருமணத்துல கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எதனால நமக்கு இப்படி ஆச்சு, ஏன் நம்ம வீட்டுக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி விடை தெரியாம கேள்வியோடையும் அநேகர் இருக்காங்க. இந்த 4 விஷயத்தை இன்னைக்கு ஆவியானவர் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னா இப்பவே வாலிப வயசுல இதை கத்துக்கோங்க. பிற்காலத்துல நிச்சயமா நாங்க சொல்றோம், பிற்காலத்துல இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா இந்த 4 காரியமே இப்ப சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த 4 காரியத்தை திருமணம் ஆனவங்ககிட்ட போய் நீங்க கேட்டு பாத்தீங்கன்னா தான் அதுல அவங்க ஏதாச்சும் விடுபட்டு இருந்தாங்கன்னா, ஆமா உண்மை, நான் இந்த விஷயத்த நான் முன்னாடியே கரெக்ட் பண்ணாலும் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு கூட நிறைய பேர் வந்து சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த விஷயங்களை சொல்லி நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். சோ அந்த தவறை ஆரம்பத்திலேயே நம்ம திருத்திக் கொள்ளும் போது நம்மளுடைய திருமண வாழ்க்கையில இன்னும் ஆசீர்வாதமா இன்னும் சந்தோஷமா வந்து இருக்க முடியும். நீங்க அநேக வாலிபர்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.